டெல்லியில் பிரதமர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் சாலையில் நிர்வாணமாக உருண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமரை சந்திப்பதற்காக அழைத்து சென்று ஏமாற்றிய டெல்லி காவல்துறையை கண்டித்து அவர்கள் இவ்வாறு போராட்டம் நடத்தினர்.
டெல்லி ஜந்தர் மந்தரில் தேசிய தென்னிந்திய நதிநீர் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் நடத்தி வரும் போராட்டம் 28வது நாளை எட்டியுள்ளது. வறட்சி நிவாரண நிதி, வங்கிக் கடன் தள்ளுபடி, காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று தங்களை பிரதமருடன் சந்திக்க வைப்பதாக டெல்லி காவல்துறையினர் தெரிவித்திருந்ததால் விவசாயிகள் நம்பிக்கையுடன் காத்திருந்தனர்.
இந்த போராட்டத்தை வலியுறுத்தி இன்னைக்கு வந்து பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் கூட்டிகிட்டு போகிறதாவும் 10 பேரை இப்போ எங்கள் தலைவர் தலைமையில் கூட்டின்னு போகிறதாவும் பேச வைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க டெல்லி காவல்துறை. அதை அந்த பேச்சு அதை அந்த மீட்டிங் போயிட்டு வந்து அவங்க எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டால் எங்கள் போராட்டம் ஸ்டாப் ஆகும். அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கலைன்னா எங்கள் போராட்டம் மேலும் தீவிரம் அடைஞ்சு சாகும் வரை போராட்டம் தொடரும்.
ஜந்தர் மந்தருக்கு சென்ற டெல்லி காவல்துறையினர் போராட்டக்குழு தலைவர் ஐயா கண்ணு, சரவணகுமார் வாசுதேவன், ராமலிங்கம், பழனிவேல் ஆகியோரை பிரதமர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு பிரதமர் அலுவலக வரவேற்பறையில் மனுவை கொடுத்துவிட்டு திரும்புமாறு டெல்லி காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த தமிழக விவசாயிகள் பிரதமரை சந்திக்கலாம் என்று அழைத்து வரப்பட்ட தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தனர். இதையடுத்து பிரதமர் அலுவலக வாயில் உள்ள சாலையில் நிர்வாணமாக புரண்டு தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளின் அலுவலகங்கள் உள்ள சாலையில் தமிழக விவசாயிகள் நடத்திய ஆவேச போராட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து விவசாயிகளை டெல்லி காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றிச் சென்றனர்.
எங்களை பிரதம மந்திரியை பார்க்கலாம் கூட்டி வந்துட்டு பிரதம மந்திரியை பார்க்க விடாம மாநில ரிப்போர்ட்டர்லாம் வந்தாங்கன்னு வெளியே கூட்டி வந்துட்டாங்க. அதனால நாங்க நிர்வாணமா ஓடுறோம், வேற வழியே இல்லை. எங்களை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்க நிர்வாணமா ஓடுறோம்.
டெல்லி காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம்.